அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது saree. அது என்ன சாரின்னு பார்க்கலாம். நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிற saree எல்லாமே மோஸ்ட் சிஃபான் saree தான். இது வந்து ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல். இது வந்து எல்லா கிளைமேட்டுக்கும் நமக்கு வேர் பண்ணிக்கிற மாதிரியான மெட்டீரியல் தான். இது பார்த்தீங்கன்னா ஜரி ஒர்க்கோட வரும். பாடி ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைன் இருக்கும். இந்த saree manufacture ரேட்லேயே நமக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி இந்த சாரியில் ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்டர் என்ன கலர் இருக்கோ அதே கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கிடைக்கும். இந்த சாரியோட விலைக்கு இது ஒர்த்தான சாரியான 100% ஒர்த்தான saree தான். இந்த saree உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் லேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு saree இருக்காது, சேல் ஆயிரும். அதனால இந்த சாரியை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே நீங்கள் ஆர்டர் போட்டு இந்த சாரியை வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையிலையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ என்னன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தெரியும். நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ சாரியை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். அதில் வந்து இது பல்லு, இது பாடி. அந்த பார்டர் கலர்ல நமக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இதுதான் மொத்தமாக saree. நன்றி, வணக்கம்.